நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாத்தீங்கன்னா இன்று வந்து திருவண்ணாமலை Annamalaiyar ஆலயத்துல 7ஆம் நாள் விழாவை முன்னிட்டு தேரோட்டமானது நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்பாகவே வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமான் இந்த விநாயகர் பெருமானுடைய தேர் வந்து வலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த வலம் வந்து கொண்ட வேளையிலே வந்து பாத்தீங்கன்னா பக்தர்கள் எண்ணற்ற அளவிலே அந்த குழந்தை வரம் வேண்டி குழந்தை பிறந்ததும் அந்த குழந்தையிலே அந்த கரும்பிலே பட்டு தொட்டில் கட்டி அந்த தொட்டிலில் குழந்தையை வைத்து அந்த Annamalaiyar ஆலயத்தை வலம் வரக்கூடிய அந்த நிகழ்வானது அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. பாருங்க, எண்ணற்ற நீங்களே பார்க்கலாம், எத்தனை பக்தர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குழந்தை வரம் வேண்டி பல்லாயிரக்கணக்கான நபர்கள் தொடர்ச்சியாக வந்து அந்த குழந்தை வரம் கிடைத்ததும் இந்த நேர்த்திக் கடனை நிறைவேற்றக்கூடிய காட்சிகளை நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது.